ஃப்ரண்ட்டு பேக்கு கை தைச்சி முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு கழுத்து பைப்பிங் வச்சு காட்டுறேங்க. கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துட்டேங்க. கழுத்துக்கு ரெண்டு பீஸை வந்து ஒன்றா ஜாயின் பண்ண போகிறேங்க. வச்சுங்க. கழுத்து பீஸ் வந்து சின்னதாக தான் இருக்குது, ஒரு இன்ச்சு தான் எனக்கு கிடைச்சிதுங்கும்போது அது எப்படி பைப்பிங் வைக்கிறதுன்னு பாருங்கள். மேல் பக்கம் வச்சுக்கோங்க. இது மேல் பக்கம், மேல் பக்கம் வச்சு தையல் போடுங்க. சிங்கிளாகவே வச்சு தையல் போடுங்க. ஒரு அரை இன்ச்சு வெளியே தள்ளி விட்டு அரை இன்ச்சு வெளியே விட்டுருக்கேங்க. வெளியே விட்டு தான் தையல் போட்டு போடுறேன். தையல் போட்டு முடிக்க போகிறேங்க. ஒரு கால் இன்ச்சு தாங்க தையல் போட்டிருக்கேன். கால் இன்ச்சு தான் விட்டுருக்கேன். கால் இன்ச்சு தையல் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கணுங்க. அப்படியே மடித்து இந்த ஃப இந்த தையல் ஜாயிண்ட் தையல்லேருந்து இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு தான் நீங்கள் மடித்து தையல் போடணும். துணி பத்தலை, ஒரு இன்ச்சு தான் கிராஸ் பீஸ் கிடச்சிதுங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி தையல் போட்டு பாருங்கள், அழகாக பைப்பிங் கிடைக்குங்க. ஒரே ஈவனாக உருட்டணுங்க பைப்பிங். பாருங்க, கரெக்டாக இருக்குங்க பைப்பிங்க்கு. இது எண்டுங்க. இதையும் மடித்து விட்டு அப்படியே வீவ் ஆரம்பிச்சுக்கலாங்க. வீ குச்சி இந்த இந்த ஃபஸ்ட் இடத்துல ஒரு வீங்க, இங்கே எண்டில் ஒரு வி. அப்படியே மடிச்சிட்டிங்களா நடு சென்டர் ஒன்று, இந்த ரெண்டுக்கும் நடு சென்டர் ஒன்று, இந்த ரெண்டுக்கும் நடு சென்டர் ஒன்று.
நான் வச்சு முடிச்சிட்டேங்க. princesscut ப்ளவுஸுங்க stitching போட்டு முடிச்சாச்சுங்க. நான் உள்ளுக்குள்ளே பேடு வச்சு தைக்கலைங்க. நீங்கள் வேணுன்னா வச்சு தைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you.